இயற்கை எப்பவுமே தன்னை சமநிலையில வைத்துக்கொள்ளதான் முடிவு பண்ணும். பாலித்தீனை எரிச்சா அதுல இருந்து புகையினால கேன்சர் வரும். இந்த நெகிழி பயன்பாட்டை நம்ம நிறுத்துறதுக்கு நம்ம தான் சுற்றுச்சூழலை மாசுபடுத்துறோம். நம்ம தான் புவிய பிளாஸ்டிக்ஸ் இல்லாத இடமே இல்லைன்ற அளவுக்கு. வாழ்த்துக்கள். அதிரை எஃப்எம் நேயர்கள் அனைவருக்கும் தமிழ் பல்கலைக்கழகம் தஞ்சாவூர் சுற்றுச்சூழல் மூலிகை அறிவியல் துறையின் சார்பாகவும் என் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் முனைவர் கூகா கவிதா. நான் என் சுற்றுச்சூழல் மூலிகை அறிவியல் துறையில் பணியாற்றி வருகிறேன். இன்று நாம் அனைவரும் இந்த நிகழ்வில் கூடியிருக்கிறோம் என்றால் அதற்கு முக்கியமான காரணம் இந்த ஜூன் ஐந்து வந்து சுற்றுச்சூழல் தினமாக உலக அளவில் ஆஹ் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த சுற்றுச்சூழல் தினம் ஏன் கொண்டாடப்படுகிறது என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணாம் ஆண்டு முதல் இந்த சுற்றுச்சூழல் தினம் ஆஹ் அனைத்து நாடுகளாலும் அங்கீகரிக்கப்பட்டு கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டில் முதன் முதலாக சுற்றுச்சூழல் பற்றிய விழிப்புணர்வுக்காக அகில அளவில் உலக அளவில் அனைத்து நாடுகளும் ஸ்டாக்ஹோம் கான்ஃபரன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய புவி உச்சி மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டில் ஸ்டாக்ஹோம் ஸ்வீடனில் நடைபெற்றது. புவி உச்சி மாநாடு தொடர்ச்சியாக இந்த உலக சுற்றுச்சூழல் தினம் அனைத்து நாடுகளும் கடைபிடித்து வருகிறது. இந்த சுற்றுச்சூழல் தினம் எதற்காக கொண்டாடப்படுகிறது என்றால் இந்த உலகளாவிய சுற்றுச்சூழல் பிரச்சனைகள், அதாவது கிளைமேட் சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய காலநிலை மாற்றம், அப்புறம் ஓசோன் படலம் மெலிவுறுதல், அது போன்று பல உலகளாவிய பிரச்சனை. இப்ப ஒரு ஒரு நாட்டுக்கு மட்டும் பிரச்சனை கிடையாது, எல்லா நாடுகளுக்கும். இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணலைன்னா மக்கள் ஆகிய நாம் நம்மளுடைய இனத்தை அழிஞ்சிரும்ன்ற ஒரு காரணத்துக்காக தான் அனைத்து நாடுகளும் கொஞ்சம் ஒரு எச்சரிக்கை உணர்வோட இந்த சுற்றுச்சூழல் தினத்தை அனுசரிச்சு வராங்க. இந்த வருட சுற்றுச்சூழல் தினம் வந்து அதுக்குன்னு ஒரு கருப்பொருள் வச்சுக்கிறாங்க ஒரு ஒரு வருஷமும் நடக்கக்கூடிய இந்த சுற்றுச்சூழல் தினத்துக்கு. இந்த வருஷம் சுற்றுச்சூழல் தினத்தோட கருப்பொருள் என்ன அப்படின்னா பிளாஸ்டிக்கை பயன்பாட்டை முற்றிலும் குறைக்கணுங்கிறது. ஆனா இதை பல வருடமா எல்லா நாடுகளும் சொல்லிட்டு இருக்காங்க. சில நாடுகள்ல சுத்தமா பேன் பண்ணிட்டேன்னு சொல்றாங்க. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல கூட ஆஹ் பேன் பண்றதுக்கு அரசு திட்டங்கள் எடுத்தாலும் அதை இன்னும் கடைபிடிக்க முடியல. ஸோ இது மாதிரி நெகிழி பயன்பாட்டை, பிளாஸ்டிக்னு சொல்லக்கூடிய இந்த நெகிழி பயன்பாட்டை குறைப்பதும் இல்லை முற்றிலும் பயன்படுத்துவதை தவிர்ப்பதும் தான் இந்த வருட சுற்றுச்சூழல் தினத்தின் முக்கியமான கருப்பொருளா எடுத்திருக்காங்க. எல்லா நாடுகளும் இதை கடைபிடிக்கிறதுக்கு இந்த சுற்றுச்சூழல் தினத்துல முயற்சி செய்யணும். ஆனா இப்ப நாடுகளுக்கிடையே இருந்தாலும் நம்மளுடைய மனித இனம், மனித வளத்தை பாதுகாக்கிறதுக்காக வேண்டியாவது இந்த நெகிழி பயன்பாட்டை நம்ம குறைக்கணும். ஏன் குறைக்கணும் அப்படின்னா, நெகிழி பயன்பாடு அதனால என்ன பிரச்சனை, பிளாஸ்டிக்ஸ் ஏன் நம்ம பயன்படுத்தக்கூடாது, பிளாஸ்டிக்ஸ் இல்லாத இடமே இல்லைன்ற அளவுக்கு நம்மளுடைய அன்றாட வாழ்வுல அது ஒன்றிணைஞ்சிருச்சு. இருந்தாலும் இந்த பிளாஸ்டிக்ஸை வந்து ஏன் இந்த வருஷ கருப்பொருளா நம்ம கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா, அதோட தாக்கம் வந்து எல்லா அந்த உலகளாவிய பிரச்சனையா சொல்லக்கூடிய காலநிலை மாற்றம் மற்றும் வளங்கள்ல ஆஹ் குன்றது, நம்மளுடைய இயற்கை வளங்கள்ல அழிவிற்கும் ஒரு காரணமா இருக்குது. இந்த இந்த நோக்கத்துலதான் பாலித்தீனை நெகிழியை நம்ம தவிர்க்கணும்னு சொல்றோம். இந்த நெகிழி இப்ப என்ன அபாயத்தை கொண்டு வந்திருக்குன்னா, மைக்ரோ பிளாஸ்டிக்னு சொல்லக்கூடிய ஆஹ் இந்த நெகிழி நுண் துகு துகள் நெகிழிகள் நம்மளுடைய உடல்லையும் நம்ம எல்லா இடத்துலயும் எப்படி பயன்படுத்துறோமோ அது நம்மளுடைய உடலுக்குள்ளாரையும் நிறைய போயிட்டு நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்துது. நம்மளுடைய அறிவியலாளர்களுடைய ஆராய்ச்சியின் முடிவுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் குழந்தையோட இந்த நஞ்சு கொடியில இருக்கக்கூடிய ஃப்ளூயிட், அதுல இருக்கக்கூடிய திரவத்துல கூட இந்த மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் கலந்துருக்கு. அதே மாதிரி கடல் வாழ் உயிரினங்கள் எல்லாமே அதிகமா நம்ம எல்லா ஒரு நம்மளுடைய புவியினுடைய அதிக பரப்பளவு கடலால சூழ்ந்தது. இந்த கடல் பரப் கடல் பரப்புல இருக்கக்கூடிய அந்த உயிரின வளங்கள் அதிக அளவுல இந்த நம்ம எல்லா இதுவும் நம்ம போடக்கூடிய மாசு பொருட்கள் எல்லாமே கடைசியில எங்க போய் சேருதுன்னா கடல்ல தான் போய் சேருது. அந்த கடல்ல இருக்கக்கூடிய உயிரினங்கள் அனைத்துலயும் இந்த நெகிழியோட அந்த மைக்ரோ பிளாஸ்டிக்னு சொல்லக்கூடிய இந்த ஆஹ் நுண்துகள்கள் உள்ளுக்குள்ளார போய் உடலுடைய அனைத்து பாகங்களும், அதாவது மூளை மூளை திசுக்கள், இரத்த நாளங்கள், அப்புறமா இனப்பெருக்க உறுப்புகள், ஒவேரியன் ஃப்ளூயிட்னு சொல்லக்கூடிய ஓவரியில இருக்கக்கூடிய திரவங்கள் அனைத்துலயுமே இப்ப கலந்துருக்கிறதா ஆய்வு முடிவுகள் தெரிவிக்குது. இதனால நம்மளுடைய இனப்பெருக்க உறுப்புகள்லாம் பாதிப்படைகிறதுனால மனித வளம் கட்டாயம் இத பெரிய பிரச்சனையை எதிர்கொண்டிருக்கிறதுனாலையும், அதே மாதிரி மனிதர்களை மட்டும்தான் நம்ம திங்க் பண்றோம். ஆனா இயற்கையை என்ன செய்யும் அப்படின்னா, இயற்கை எப்பவுமே தன்னை சமநிலையில வைத்துக்கொள்ளதான் முடிவு பண்ணும். அந்த மாதிரி இப்ப ஏன் நாம பயப்படுறோம்னா, புவியை வந்து நம்ம நாசம் பண்றோம், புவி வந்து இதனால பாதிப்படையுது அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு மாயை கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அது கிடையாது. புவிய பாதிப்படைஞ்சா அது தன்னை சமநிலைப்படுத்திக்கிறதுக்கு அது ஒரு தட்டு தட்டிரும். அதுதான் இயற்கை பேரிடர்னு சொல்றது. அந்த மாதிரி இயற்கை பேரிடர் வந்து நம்ம அழிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் மனிதர்களாகிய நாம நம்ம காப்பாத்திக்கிறதுக்காக இந்த மாதிரி சுற்றுச்சூழல் தினத்து மூலமாவும் ஆஹ் விழிப்புணர்வை ஏற்படுத்தி நம்ம தான் நம்ம தான் சுற்றுச்சூழலை மாசுபடுத்துறோம், நம்ம தான் புவிய பாதிப்படைய செய்யறோம். ஆனா இது என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளையே தான் அதை அழிக்கும்.
இயற்கை எப்பவுமே இயற்கை தாய் இயற்கைங்கிறது அது தன்னை எப்பவுமே சரிப்படுத்திக்கிறதுக்கு பல வகைகளை அதுவும் முயற்சி செய்துட்டு இருக்கு. நம்ம வந்து செய்யற இந்த மாதிரி தீங்கான செயல்கள், பொல்யூஷன் சொல்லக்கூடிய மாசுபாடு, நீர், நிலம், காற்று, மண் எல்லாத்தையும் நம்ம மாசுபடுத்திட்டு இருக்கோம். எதுக்காகன்னா நம்மளுடைய தேவைகளுக்காக, நம்மளுடைய இயற்கை வளங்களை மிகை சுரண்டல். எப்பவுமே நிலையான வளர்ச்சி, நிலையான உற்பத்தி, நிலையான நுகர்வு, அதுதான் மெயின் தீமா இருக்கும். எப்பவுமே சுற்றுச்சூழல் பாதிப்பை தடுக்கிறதுக்கு சுற்றுச்சூழல் ஆர்வலர்களாகிய நாங்களும் இந்த ஆராய்ச்சியின் மூலமும் தெரிவிக்கிறது என்னன்னா, இயற்கை வளங்களை நிலையான அளவுல பயன்படுத்தணும். அது தன்னைத்தானே திருப்பி ரீப்ரொடியூஸ் பண்ணிக்கக்கூடிய அளவுல இருக்கிறத மிகை பயன்பாட்டால நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நான் ரினியூபிள் ரிசோர்ஸா மாத்துறோம். உதாரணத்துக்கு சொல்றேன், நம்மளுடைய ஆஹ் இயற்கை வளங்கள்ல புதுப்பிக்கக்கூடிய இயற்கை வளங்கள்னு சொல்லக்கூடிய நீர் வளம், நில வளம், வனவளம். இப்ப நீர் வளம்னு ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உதாரணமா நான் சொல்றேன். கூவம் ஆறு நமக்கு தெரியும். அது ஒரு காலத்துல நல்ல ஆஹ் செழிப்பா இருந்தது. அது அதை நம்பி அந்த ஏரியால உள்ள விவசாயிகள்லாம் நல்லா பயனடைஞ்சுதான் பல போட்டோஸ் நான் என் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நடத்தும் போது கூட சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி கூவம் ஆறு ஒரு நல்ல ஒரு ஆறா இருந்தது. ஆனா இப்ப அதுல இருந்து நம்மளால குடிநீருக்கோ இல்ல விவசாயத்துக்கோ பயன்படுத்த முடியுதா? பயன்படுத்த முடியல. ஆனா ஆறுங்கிறது ஒரு புதுப்பிக்கக்கூடிய இயற்கை வளம் தான். அது ஏன் தன்னை ரினியூ பண்ணிக்க முடியல, ஏன் அதனால சுத்திகரிக்க பண்ண முடியலன்னா, அதை என்ன பண்ணணும், ஓவர்லோடு பொல்யூட்டன்ட்டையும் அதிகமா போடுறோம். இயற்கையிலேயே நீர் வளத்தை தன்னைத்தானே சுத்திகரிக்கிறதுக்கு அதுல உள்ள சின்ன சின்ன நுண்ணுயிர்கள் இருக்கு, அந்த நீர்வாழ் உயிரினங்கள் இருக்கு. அது என்ன பண்ணும், நம்ம போடக்கூடிய வேஸ்ட்டை சாப்பிட்டு மறுபடியும் அது மினரல்ஸா மாத்தி ஒரு நல்ல நீரா தான் மாத்தும். ஆனா இது மாதிரி நம்ம அதிகமா சென்னையை சுத்தி உள்ள எல்லா இண்டஸ்ட்ரி வேஸ்ட், அப்புறமா நகர நகராட்சி கழிவுகள் எல்லாத்தையும் கெமிக்கல்ஸையும் ஆர்கானிக் பொல்யூட்டன்ட்டையும் ஓவர்லோடு பண்ணும்போது அது என்ன ஆகுதுன்னா, அதுல வாழக்கூடிய நுண்ணுயிரிகள் அனரோபிக்கோ ஏரோபிக்கோ காற்றோட ஆக்சிஜன் எடுத்துட்டு சுவாசிக்கக்கூடியதும் ஆக்சிஜன் இல்லாம வாழக்கூடிய அந்த நுண்ணுயிரிகளையுமே வாழ தகுத தகுதி இல்லாத இடமா மாறும் பொழுது அந்த நுண்ணுயிரிகள் தான் அந்த இடத்த சுத்திகரிக்க செய்ய வேண்டிய வேலையை செய்யும். அதுவும் அழிஞ்சிறதுனால அப்ப அந்த வளம் என்ன ஆகுதுன்னா புதுப்பிக்க இயலாத வளமா மாறிடுது. அந்த மாதிரி தான் நம்மளோட இயற்கை வளங்களை நம்ம நம்ம மிகை சுரண்டல்னு சொல்லக்கூடிய அதிக பயன்படுத்தி, அதாவது நிலையான பயன்படுத்தினா எந்த இயற்கை வளமுமே அழியாது, எல்லாருக்கும் எப்பவுமே கிடைச்சிட்டு இருக்கக்கூடியதா இருக்கும். அதுதான் நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின விவசாய முறையிலும் இருந்தது. ஆனா இப்ப நம்மளுடைய இந்த எல்லா தேவைகளுக்கும் மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா மக்கள் தொகை பெருக்கம் தான். மக்கள் தொகை பெருக்கத்தினால எல்லாருக்கும் நம்ம உணவளிக்கணும். உணவளிக்கணுங்கிறதுனால இருக்கிற இடம் அதே தான். அப்ப நம்மளுடைய விவசாயத்துல புரட்சி, விவசாய புரட்சி ஏற்படுத்துறோம். விவசாய புரட்சின்னா குறைஞ்ச நாள்ல நிறைய மகசூல் எடுக்கணும், அப்பதான் எல்லாருக்கும் உணவு கொடுக்க முடியும். இதே தான் ஆஹ் பசுமை புரட்சி, நீல புரட்சி, வெண்மை புரட்சி, இந்த மீன் வளம், அப்புறம் பால் வளம், விவசாய வளம் மூணுத்தையும் உற்பத்தி பெருக்கிறதுக்காக நம்மளுடைய இயற்கை வளங்களை நம்ம ரசாயனங்களை பயன்படுத்தி அழிச்சிட்டு இருக்கோம். இந்த மாதிரி பண்றதுனால நம்மளோட இயற்கை வளங்கள் என்ன ஆகுது அப்படின்னும் போது நான் சொன்ன மாதிரி அதோட புதுப்பிக்கக்கூடிய இயற்கை வளமா இருந்தது கொஞ்சம் கொஞ்சமா அதால அதையவே சரி பண்ணிக்க முடியாத அளவுக்கு மாறிக்கிட்டு வருது. ஆனா இதுவும் ஒரு நாள்ல என்ன என்னோட கருத்தா நான் சொல்றேன், எதுவுமே இயற்கை வந்து தன்னைத்தானே சரி பண்ணிக்க தான் அதிகமா முயற்சி செய்யும். ஓரளவுக்கு மேல போச்சுன்னா அதுவே பேரிடர்கள்னு நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிலநடுக்கம், அதே மாதிரி காலநிலை மாற்றத்துல வரக்கூடிய பெரு அதிக மழைப்பொழிவு. இப்ப எல்லாம் மழைப்பொழிவு எப்படி இருக்கு பல ஊடகங்கள்ல பாக்குறோம். இப்ப நீங்க எஃப்எம் உங்களுடைய நேயர்களுக்கும் தெரியும், திடீர்னு ஆஹ் மழை வரும் இந்த நாள்ல, ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட், அதெல்லாம் நம்ம சின்ன வயசுல எல்லாம் எப்பயாவது தான் கேட்டிருப்போம். இப்ப எங்க பார்த்தாலும் ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட்னு சொல்றோம். ஏன்னா மழை பொழியறது வந்து இப்ப வந்து நார்மலா இல்ல. அத வந்து அறிவியலாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா பெரு வெடிப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஒரே நேரத்துல ஒரு இடத்துல அதிகமான மழை கொட்டி தீக்கிறது. அந்த மாதிரி கொட்டுறதுனால மழைப்பொழிவும் நம்ம முழுமையா விவசாயத்துக்கோ இல்லைன்னா கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜுக்கோ நம்மளால அந்த நீர் வந்து கிரவுண்ட் வாட்டர்ல ரீசார்ஜ் ஆகாது. எல்லாமே என்ன ஆகும்னா நம்ம மேல் மண்ணெல்லாம் அரிச்சு எடுத்துட்டு போயிடும். அப்ப நிலவளமும் அதுல பாதிப்படைகிறது. மண் அரிப்பு மூலமா நிலவளமும் பாதிப்படையுது. மழைப்பொழிவு இப்ப வந்து நார்மலா இருக்கிறதுல இந்த மாதிரி ஒரே நேரத்துல அதிகமா மழை கொட்டி தீக்கிறது. அதே மாதிரி முன்னெல்லாம் ஒரு ஊருக்கு மழை பெய்யும்னா இப்ப ஒரு இடத்துக்கு இடமா இங்க தஞ்சாவூர்னு எடுத்துக்கிட்டா பஸ் ஸ்டாண்டுல மழை இருந்தது, இங்க தமிழ் பல்கலைக்கழகத்துல மழை இல்லைன்னு சொல்ற அளவுக்கு அது வந்து இப்படி பிரிச்சு பிரிச்சு பெய்யுது. ஆனா இந்த மாதிரி முன்னாடிலாம் இருக்காது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா மெயின் காரணம் காலநிலை மாற்றம். இந்த காலநிலை மாற்றம்னு சொல்லக்கூடிய அந்த கிளைமேட் சேஞ்ச் எல்லா ஊடகங்கள்லயும் இப்ப வந்துட்டு தான் இருக்குது. ஆஹ் மக்களுக்கும் ஓரளவுக்கு புரியும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா ஆஹ் இப்ப நம்மளுடைய வளிமண்டலத்துல இருக்கக்கூடிய சில வாயுக்கள் நம்மளுடைய வெப்பத்தை, புவியோட வெப்பத்தை அதிகரிக்குது. புவியோட சராசரி வெப்பம், அதாவது ஒரு டிகிரி ரெண்டு டிகிரி வந்து இன்க்ரீஸ் ஆகுறது நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆர்டிக் அண்டார்டிக் அந்த மாதிரி பனி பிரதேசங்கள்ல ஒரு டிகிரி செல்சியஸ் இன்க்ரீஸ் ஆகுறது கூட என்ன ஆகும்னா அங்க உள்ள பனிப்பாறைகள் உருகி அது என்ன ஆகும்னா நம்மளுடைய கடல் நீர் மட்டத்தோட அளவை அதிகரிக்கும். கடல் நீர் மட்டம் அளவு அதிகரிக்கும் பொழுது ஆஹ் கடல்ல இருக்கக்கூடிய அந்த சிறு சிறு தீவுகள் அப்புறமா தாழ்வான நிலப்பகுதிகள்லாம் என்ன ஆகும்னா அந்த கடல் நீரால மூழ்கி பல நிலப்பகுதிகள் வந்து மூழ்க மூழ்கடிக்க அபாயம் இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி காலநிலை மாற்றத்தினால நிறைய உயிரினங்கள் அழிந்துகிட்டே வருது. அதுவும் கடல் வாழ் உயிரினங்கள் முக்கியமா. ஏன் நம்ம கடல் உயிரினங்களையே சொல்றோம் அப்படின்னா நம்மளுடைய இந்த காலநிலை மாற்றத்தை குறைக்கிறதுக்கும் பெரும்பங்கு வகிக்கிறது எதுன்னா இந்த கடல் தான். அதாவது வளிமண்டலத்துல ஆக்சிஜனோட அளவை அதிகமா மறுபடியும் வளிமண்டலத்துக்கு கொண்டு போறது யாரு அப்படின்னா கடலில் உள்ள பாசிகளும் ஆஹ் பைட்டோ பிளாங்டான்னு சொல்லக்கூடிய மிதவை தாவரங்களும் தான். காடுகள் தான் ஆக்சிஜன் உற்பத்தியில அதிக பங்கு வகிக்குதுன்னு நம்ம மரம் நடுவோம், மழை பெறுவோம், ஆக்சிஜன் அதாவது காற்று மாசை குறைப்போம்னு சொல்லி நம்ம மரம் நட்டுட்டு இருந்தாலும், ஆனா அதிக பங்கு வகிக்கிறது வளிமண்டலத்துல ஆக்சிஜனோட அளவு அதிகரிக்கிறதுக்கு கடல் தான் முக்கிய பங்கு வகிக்கிறது. எப்படி அப்படின்னா அதுல வா இருக்கக்கூடிய நீர்வாழ் தாவரங்கள் மற்றும் ஆஹ் பாசிகள் பாசிகள் ஏன்னா நம்மளுடைய புவியினுடைய எழுபத்தைந்து சதவீதம் கடலால சூழ சூழ்ந்துள்ளது இல்லையா? அதுல உள்ள பாசிகளும் அதுல உள்ள மிதவை தாவரங்கள்னு சொல்லக்கூடிய பைட்டோ பிளாங்டான்ஸ் தான் அதிக அளவுல ஆஹ் ஆக்சிஜனை உற்பத்தி செய்யறதுல முக்கிய பங்கு வகிக்குது. இப்ப இந்த சுற்றுச்சூழல் தினத்துல நம்ம வந்து நெகிழி பயன்பாட்டை கம்மி பண்ணணும்னு சொல்றோம் இல்லையா? அப்ப இந்த கிளைமேட் சேஞ்ச் காலநிலை மாற்றத்துக்கு முக்கியமான வாயுக்களாக சொல்லக்கூடிய carbon dioxide, nitrous oxide, methane இந்த வாயுக்கள் வளிமண்டலத்துல அதிகரிக்கிறதுனால நம்மளுடைய புவி வந்து வெப்பமாகுது. எப்படி அப்படின்னு சொன்னா அது வந்து பசுமை இல்ல விளைவுன்னு சொல்லுவோம். பசுமை இல்ல விளைவுன்னா என்னன்னா சில வாயுக்கள் வந்து வளிமண்டலத்துல நான் சொல்லக்கூடிய அந்த பசுமை இல்ல வாயுக்களான carbon dioxide, nitrous oxide, methane இந்த வாயுக்கள் என்ன பண்ணுதுன்னா ஒரு கண்ணாடி போல செயல்பட்டு வளிமண்டலத்துல கண்ணாடிக்கு என்ன ஒரு நேச்சர் அப்படின்னா ஆஹ் சூரியன்ட்ட இருந்து வரக்கூடிய எல்லா ஒளிக்கற்றைகளையும் நம்ம சூரியன்ட்ட இருந்து வரும் பொழுதே நமக்கு வெப்பமா வர்றதில்ல, அது ஒளிக்கற்றைகளா தான் வெளிச்சமா தான் வருது. அது கண்ணாடி வழியா உள்ள வரும். அதே மாதிரி எந்த ஆப்ஜெக்ட்ல அது பட்டாலும் அது பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா ஹீட் ரேடியேஷனா மாறுது. Short wave long wave of heat radiation சொல்லுவோம். அதாவது வெப்ப கதிர்களா ஒளிக்கற்றைகள் எந்த ஒரு பொருள் மேலேயோ எது மேலேயோ பட்ட பிறகு அது என்னதுன்னா வெப்பக்கற்றைகளா மாறி வெளியேறும். அந்த வெப்பக்கற்றைகள் அனைத்தையும் இந்த கண்ணாடி என்ன பண்ணாது, வெளிவிடாது. ஐம்பது சதவீதம் வெப்பக்கற்றைகளை தான் அது உள்ள பூந்து போகும். அந்த short wave of heat radiation சொல்லக்கூடிய குறைந்த அளவு நீளமுடைய வெப்ப கற்றைகள் திருப்பி பிரதிபலிக்கப்பட்டு உள்ளேயே தான் வரும். இந்த விளைவுக்கு பேரு தான் கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட்னு சொல்லுவோம், பசுமை இல்ல விளைவு. இந்த விளைவை தான் நம்ம வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த மூன்று வாயுக்களும் ஆஹ் பசுமை இல்ல வாயுக்கள்லாம் செய்யுது. அதனாலதான் புவி வந்து அதிகமான அஹ் வெப்பத்தை திருப்பி உள்ள அனுப்புறதுனாலதான் புவி வெப்பமயமாதல்னு சொல்றோம். புவி வெப்பமயமாதல்னாலதான் நம்மளுடைய காலநிலை மாற்றங்கள், ஏன்னா ஹீட் அதிகமாகும் பொழுது அதிகமான கடல் நீர் ஆவியாகிறதும் ஆவியாகிறது மறுபடியும் குளிருது. இது வந்து ஹைட்ரலாஜிக்கல் சைக்கிள்னு சொல்லி நீர் சுழற்சி, மழை பொழியறதுக்கும் முக்கியமான காரணம். அப்புறம் நம்மளுடைய இந்த தட்பவெட்ப நிலைகள், காலம், அஹ் குளிர்காலம், கோடைக்காலம், இளவேநீர் காலம், இந்த மாதிரி காலங்கள்லயும் மாறுபாடு ஏற்படுறதுக்கு முக்கிய காரணமா இந்த பசுமை இல்ல வாயுக்கள். இந்த பசுமை இல்ல வாயுக்குள்ள முக்கியமானது எதுன்னா கார்பன் டை ஆக்சைடு தான். இந்த கார்பன் டை ஆக்சைடு வந்து வளிமண்டலத்துல அதிகமாகறதுக்கு முக்கிய காரணம் நம்மளுடைய ஃபாசில் ஃபியூவல் எமிஷன்ஸ், அதாவது புதை படிம எரிபொருட்களை நம்ம அதிகமா பயன்படுத்துறோம். எதுல பயன்படுத்துறோம்னா வாகனங்கள், தொழிற்சாலைகள், அப்புறம் மின் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த நிலக்கரியை பயன்படுத்தி மின்சாரம் தயாரிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த புதை படிம எரிபொருட்களை எரிக்கிறது மூலமா தான் வளிமண்டலத்துல அறுபது சதவீதம் கார்பன் டை ஆக்சைடு அதிகரிக்குது. இந்த வாயுக்கள் இப்ப இன்னொன்னு என்னன்னா, நம்ம நெகிழி பயன்பாடை தவிர்ப்போம்னு சொல்றோம் இல்லையா, அந்த பாயிண்ட்டுக்கு நான் வரேன். என்னன்னா நெகிழி ப உற்பத்தி எதுல இருந்து, நெகிழி எதுல இருந்து தயாரிக்கிறாங்கன்னா இந்த கச்சா எண்ணெயில இருந்து தான் தயாரிக்கிறாங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது கணக்கெடுப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா மூணு புள்ளி ஐந்து சதவீதம் தான் ஆஹ் இந்த பாலித்தீன் உற்பத்தினால வளிமண்டலத்துல கார்பன் டை ஆக்சைடு அளவு அதிகரிச்சுது அப்படின்னு. ஆனா ரெண்டாயிரத்தி ஐம்பதுல வளிமண்டலத்துல அஹ் கரிமில வாயு கார்பன் டை ஆக்சைடு பதினஞ்சு சதவீதம் அதிகரிக்க போகுது. அதுக்கு மூல காரணமா இருக்க போறது எதுன்னா இந்த பிளாஸ்டிக் உற்பத்தி, நெகிழி உற்பத்தி தான். ஸோ இந்த நெகிழி உற்பத்தியை தடுக்கணும் அப்படின்னா ஆஹ் நான் சுற்றுச்சூழல் ஆர்வலராகவோ இல்ல ஒரு சுற்றுச்சூழல் அறிவியலாளராகவோ நான் சொன்னா இந்த உலகம் கேட்குமா அப்படின்னா அதை பத்தி என்ன இந்த பாலித்தீன்னால பிளாஸ்டிக்ஸ்னால என்ன பாதிப்பு அப்படின்றத ஆய்வுகளை மேற்கொண்டு வெளியிட முடியுதே தவிர பொதுமக்களுக்கும் அதை பத்தி யாருக்கு தெரியாம இருக்கு? எல்லாருக்குமே பா ஆஹ் பாலித்தீனை எரிச்சா அதுல இருந்து புகையினால கேன்சர் வரும், எல்லாருக்குமே தெரியுது. ஆனா அது எப்ப நம்மளால நிறுத்த முடியும் அப்படின்னா ஆஹ் அதை உற்பத்தியை நிறுத்துறதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்குன்னு பார்த்தா அரசியல்வாதிகளுக்கு தான். ஆஹ் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தா மட்டும்தான் இந்த நெகிழி பயன்பாட்டை தவிர்க்க முடியும். உற்பத்தியை நிறுத்தினாலே நம்ம பயன்பாடு குறைஞ்சிடும். நம்ம எல்லாரையும் பிளேம் பண்ண முடியாது. எல்லாரும் ஏன் பயன்படுத்துறோம்? ஒரு சுற்றுச்சூழல் படிச்ச நானே கூட சில இடங்கள்ல போகும்பொழுது எனக்கு தெரியும் இதை பயன்படுத்தக்கூடாதுன்னு நம்மளே மாணவர்களுக்கு சொல்றோம், நம்மளே பயன்படுத்துறோமே அப்படின்னா சில இடங்கள்ல சில கட்டாயங்கள்னால நம்ம அதை பயன்படுத்துறதா தான் இருக்கு. அதுக்கு உற்பத்தியை நிறுத்தணும். அது யார் கையில இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா நான் வந்து வாங்காம இருக்கலாம், வாங்காதீங்கப்பா, நீங்க போகும்போது மஞ்சப்பையை கொண்டு போங்க, மஞ்சப்பை எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்றோம். நாலு தடவை வாங்காம இருப்போம். அஞ்சாவது தடவை ஒரு சூழல் நம்ம எதிர்பார்க்காம போன் வரும், இதை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லும் போது அது வாங்குறதா அமையுது. அது என்ன பண்ணணும் அப்படின்னா என்னோட கருத்தை நான் சொல்றேன், பாலித்தீன் இந்த நெகிழி பயன்பாட்டை நம்ம நிறுத்துறதுக்கு முக்கியமா என்ன பண்ணணும்னா சட்டங்களை கொண்டு வந்து அது உற்பத்தியவே நிறுத்தணும். இந்த மாதிரி தீங்கு விளைவிக்கக்கூடிய நெகிழிய உற்பத்தி செய்யறதை தடுக்கணும். இந்த சுற்றுச்சூழல் மாசுபாடுல நம்ம நம்மள எல்லாரும் நம்ம சந்திக்கக்கூடிய சவால்கள் என்னென்னன்னு பார்த்தா மாசுபாடு, சுற்றுச்சூழல் மாசுபாடுல நிலம், நீர், காற்று எல்லாமே மாசடைஞ்சு வருதுன்னு சொல்றோம். அதுல இந்த வருஷ தீமா நம்ம வந்து இந்த சுற்றுச்சூழல் தினத்துல நம்ம எல்லாரும் என்ன முடிவு எடுக்கலாம் அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு இந்த பாலித்தீனை நம்ம வந்து உற்பத்தி பண்ற வரைக்கும் நம்ம பயன்படுத்தாம இருக்க முடியாது. ஆனா அதை வந்து நம்ம பாதுகாப்பான வழியில அப்புறப்படுத்தலாம். அதாவது இப்ப வந்து திடக்கழிவு மேலாண்மையில பெரும் சவாலா இருக்கிறது நம்மளுடைய அன்றாட உணவு கழிவுகள். அதாவது உம் டீக்ரேட் ஆகக்கூடிய மக்கக்கூடிய கழிவுகளை இந்த மக்காத இந்த பாலித்தீன் நெகிழி எல்லாம் என்ன ஆகுதுன்னா நூறு டு ஆயிரம் வருஷம் சில அதோட கிரேடை பொறுத்து அது சிதைவடைகிறதுக்கு நிறைய நாட்களை எடுத்துக்குது. நாட்கள் இல்லை, நூறு நாளுங்கும் போது ஆயிரம் நாளுங்கும் போது அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா எங்க போகுது அப்படின்னா கடலுக்கு தான் போகுது. கடல்வாழ் உயிரினங்கள் அது அது முக்கியமான இயற்கை வளங்கள்ல பெரும் பங்கு வகிக்குது. இன்னொரு கேள்வி எல்லார்கிட்டயும் இருக்கிறது என்னன்னா, எப்படி அஹ் கடல் வந்து ஒரு பெரிய சொத்து வளம் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, ஏன்னா அது நம்மளுடைய பயாலாஜிக்கல் சைக்கிள்ல இந்த புவி சமநிலையில இருக்கிறதுக்கு முக்கிய காரணமா எல்லா உயிரினங்களும் அதை தான் அந்தந்த அளவுல சரியா இருந்தா மட்டும்தான் புவி வந்து சரியா இயங்க முடியும். நம்ம எக்கலாஜிக்கல் பேலன்ஸ், இக்கலாஜிக்கல் சைக்கிள் அப்படின்றதெல்லாம் சரியா இருக்கணும் அப்படின்னா கடல் உயிரினங்களும் முக்கியமானது. ஒரு நாட்டோட பொருளாதாரத்தை டிசைட் பண்றதுக்கு கூட இந்த இயற்கை வளங்கள், கடல் வளம், நீர் வளம், ஒரு ஒரு நாட்டுல நல்ல வளங்கள் இருக்கிறதுனாலதான் இப்ப நம்ம சவுதி அரேபியாலாம் ஏன் நம்ம வந்து அதை ஒரு பெரிய வளர்ந்த நாடா கருதல கொள்றோம்னா, அவங்க கிட்ட வந்து இந்த கச்சா எண்ணெய்ன்னு சொல்லக்கூடிய இந்த எரி எரிசக்திக்கு மூல காரணமா இருக்கக்கூடிய வளம் அவங்க கிட்ட அதிகமா இருக்கு. அந்த மாதிரி நம்மளுடைய இயற்கை வளங்கள் தான் ஒரு நாட்டோட பொருளாதாரத்தையே டிசைட் பண்ணுது. அப்படி இருக்கக்கூடிய இயற்கை வளத்தை ஏன் நம்ம பாதுகாக்க கூடாது? அரசியல்வாதிகள் மட்டும் இல்ல, நம்மளோட கடமையும் இருக்கு. நம்மளால பாலிதீன உற்பத்தியை தடுக்க முடியலனாலும் பயன்படுத்துவதும் அதை சரியான முறையில அப்புறப்படுத்துவதும் நம்மளால முடிஞ்சதை செய்வோன்றதை இந்த நாள்ல நம்ம எல்லாரும் முயற்சி செய்வோம். ஆஹ் அதுதான் நான் இந்த அதிரை எஃப்எம் நேயர்களையும் நான் விரும்பி கேட்டுக்கிறேன். எங்களோட மாணவர்கள்கிட்டயும் நான் இதை தான் சொல்லுவேன், அதையும் உங்ககிட்டயும் விரும்பி வேண்டி கேட்டுக்கிறேன். சுற்றுச்சூழல் பாதுகாக்கணும், பாலிதீனை தவிர்க்கணுங்கிறதோட இன்னொன்னு நம்ம எல்லாரும் இயற்கை ஆர்வ ஆர்வலர்களும் நம்மளும் செய்யக்கூடியது என்னன்னா, மரங்களை நிறைய நடலாம். நம்ம வள்ளுவர் சொல்லியிருக்காரு, சான்றோர் இருக்கிற இடத்துல மழை பெய்யும்னு. இப்ப நான் கூட முன்னாடி சொன்ன பெருவெடிப்பு, அதே மாதிரி மழை ஒரு இடத்துல பெய்யுது இன்னொரு இடத்துல பெய்யலன்னு சொல்றோம் இல்லையா? இதுக்கு காரணம் ஆஹ் இந்த மாதிரி சான்றோர்கள்னு சொல்லக்கூடிய அந்த சான்றோர்களா நம்ம ஏன் இருக்கக்கூடாது? நம்ம நாலு மரத்தை நடும் பொழுது நம்ம காற்று மாசுபாட்டையும் குறைக்க முடியும், இந்த மாதிரி மழைப்பொழிவையும் சரிப்படுத்துறதுக்கு. இதுக்கெல்லாம் மூல காரணம் என்னன்னா ஆஹ் வளிமண்டலத்துல இந்த வாயுக்கள் சமநிலை கெடுறதுதான். அதை நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஆஹ் கரிமில வாயுவான கார்பன் டை ஆக்சைடை குறைக்கிறதுக்கும் ஆக்சிஜனோட அளவு அதிகரிக்கிறதுக்கும் முக்கியமான பங்கா இருக்கக்கூடிய இந்த மரங்களை நடுவோம், நம்மளுடைய சுற்றுச்சூழலை பாதுகாப்போம்னு சொல்லி நான் அன்போட கேட்டுக்கிறேன். அதே எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சியில நம்ம பேசிட்டு இருக்கிறதுனால மகளிருக்கும் சில கருத்துக்களை சொல்லலாம்னு நினைக்கிறேன். பெண்கள் படிப்பு முக்கியம் அப்படின்னு சொல்றோம், எல்லாரும் படிக்க வைக்கிறோம், பெண் கல்வி வந்து முக்கியம்னு சொல்லி எல்லாருமே படிக்க வைக்கிறோம். அதே மாதிரி ஒவ்வொரு தடவை ரிசல்ட்ஸ்லயும் பெண் பிள்ளைகள் தான் அதிக அளவுல தேர்ச்சியும் பெறாங்க. ஆஹ் மாநில அளவுல முதலிடம், அப்புறம் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் ஃபர்ஸ்ட் மார்க் வராங்க. ஆனா இப்போ ஒரு ப்ரோக்ராம்ல ஒரு சிறந்த பேச்சாளர் சொல்லும் போதுதான் எனக்கே தெரிஞ்சுது. அந்த அதிக அளவு அதே மாதிரி கல்லூரிகள்ல படிப்புலயும் பாத்தீங்கன்னா அதிக சதவீதம் கோல்டு மெடலிஸ்டும் பெண்கள் தான் வாங்கியிருக்காங்க. அப்படி எல்லா இடத்துலயும் பெண்களா இருக்காங்க அப்படின்னா, ஆனா இன்னொரு வருத்தக்கூடிய வருத்தப்படக்கூடிய செய்தி என்னன்னா, அந்த கோல்டு மெடலிஸ்ட் வாங்கின அந்த பெண் பிள்ளைகள்லாம் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஒரு சர்வே எடுத்து பார்க்கும்போது எல்லாருமே ஆஹ் ஹவுஸ் ஒய்ஃப், வீட்டுலதான் இருக்கோம்னுட்டு அவங்க பிள்ளைங்களை படிக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க வந்து இன்ஜினியரிங் படிச்சாலோ பெரிய அளவுல இன்ஜினியரிங் படிச்சு முடிச்ச கோல்டு மெடலிஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க வந்து ஆஹ் பெரிய அளவுல சாதிக்கல. அவங்க வந்து அவங்களுடைய படிப்பு கல்வி எல்லாமே ஒரு ஆஹ் ஒரு வீட்டுக்குள்ளார ஒரு சமையல் அறைக்குள்ளேயே முடிஞ்சு போறதா அந்த ஆஹ் பேச்சாளரோட கருத்துல இருந்து தெரிஞ்சது. அது ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் எடுத்திருக்கிறதா சொன்னாங்க. இந்த மாதிரி கேள்விப்படும் பொழுது நம்ம படிப்பு வந்து நம்மளுடைய ஒரு சின்ன லெவல்ல போயிடாம நம்மளுடைய அறிவு வந்து நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்குறோம். அந்த மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறவங்க ஆனா முடிஞ்ச அளவுக்கு தொழில்ல கொண்டு வாங்க. ஏன் ஒருத்தவங்க வேலை தான் தரணும்னு இல்லை, இப்ப வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. அவங்க அவங்க அவங்களுடைய நாலேஜை பயன்படுத்தி அவங்களாலேயோ அவங்கள சுத்தி இருக்கவங்களுக்கோ ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குற அளவுக்கு பெரிய வளர்ச்சி அடையணும்னு நான் விரும்பி கேட்டுக்கிறேன். அதிரை எஃப்எம் கேட்டுக்கொண்டிருக்கும் நேயர்களுக்கு, இந்த அதிரை எஃப்எம்ல நிறைய நல்ல நல்ல ப்ரோக்ராம்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ப்ரோக்ராம்ல எனக்கு இன்னைக்கு வாய்ப்பளித்த அதிரை எஃப்எம் டீம் எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதிரை எஃப்எம் நம்ம எல்லாரும் தொடர்ந்து கேட்போம், நீங்களும் கேளுங்க. அவங்களுடைய யூடியூப் சேனலையும் நம்ம பார்த்து அதுக்கு நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்கள என்கரேஜ் பண்ணுவோம்னு சொல்லிக்கிறேன். நன்றி.